பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட அமேசான் நதி போல் வளைஞ்சி வளைஞ்சி போகுது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது sadik view. இன்றைக்கி நம்ம வேளாங்கண்ணி கடலில் அந்த பீச்சில் கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு ஆறை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த முகத்துவாரம் உள்ளது, அந்த இடம் ஒரு டேஞ்சரான இடம்னு. அந்த முகத்துவாரத்துலேருந்து ரொம்ப தூரம் பயணித்து ஒரு ஆறு போய்கிட்டுருக்கு. அந்த ஆறு வந்து எப்பயுமே இந்த கடலோட உப்பு தண்ணியை உள்வாங்கி தான் போகும். அந்த ஆற்று தண்ணியை வச்சு விவசாயத்துக்கெல்லாம் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அதே நேரத்தில் இந்த மழை காலத்துலேயோ அல்லது வந்து இந்த காவேரி ஆற்றுலேருந்து தண்ணி திறந்து விடும்போதோ எதுலேயோ பூந்து இந்த ஆற்றுல வந்து கனெக்ட் ஆகி கடலை நோக்கி நல்ல தண்ணீர் வரும். அப்போ வந்து மக்கள்லாம் ஒரு காலத்தில் அதில் இறங்கி குளிப்பாங்க. இப்போல்லாம் குளிக்கிறது இல்லை, அந்தளவுக்கு சுத்தம் இல்லை. இந்த ஆற்றோட பேர் வெள்ளையாறுன்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ரெண்டு சைடும் பசுமை நிறைஞ்சி இந்த அமேசான் காட்டுக்குள்ளே அமேசான் நதி போகும் பாருங்கள், வளைஞ்சி வளைஞ்சி அதே மாதிரி போகுது. இந்த வழியெல்லாம் இந்த தண்ணீரை எதுக்கு படுத்துகிறாங்கன்னா, இந்த தண்ணீருக்காகவே அந்த இடத்துல உள்ள அந்த ஆழத்தையெல்லாம் வாங்கி இறால் ஃபண்டு போட்டிருக்காங்க. அந்த பாலம் தாண்டிட்டோன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இறால் ஃபண்டு தான். இந்த தண்ணீரை தான் வந்து அங்கே பயன்படுத்துகிறாங்க. இப்போ குறிப்பிட்ட நாளாக தான் இந்த பசுமை தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து வெறும் உப்பளமும் அந்த உப்பளத்துக்கு நடுவில் ஒரு வாய்க்கால் போல் இந்த தண்ணி போயிட்டுருக்கும். இது எப்படி வந்துச்சுன்னா, ஏதோ இங்கேருந்து இந்த கோடியக்கரை லைனில் அலையாத்தி காடுகள் இருக்குது. ஏதோ ஒரு அலை வழியாகவோ ஏதோ ஒரு வெள்ளத்து வழியாகவோ சில வேர்கள் வந்து இங்கே வந்திருக்கக்கூடும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரெண்டு சைடும் ஒரு காடு மாதிரி மண்டி போச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துல எல்லாம் பெருங்காடு மாதிரி மாறிடும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அலையாத்தி காடுங்கிறது தண்ணீரை சுற்றி அவசியம் தேவை. அது கடலோரத்துலலாம் அவசியம் வைக்கணும். பெரிய பெரிய அலைகளை வந்து அது காப்பாற்றிடும். அந்த அலையாத்தி காடுகளை பற்றி நான் அங்கேயே போய் வீடியோ எடுத்து இன்னொரு முறை போடுறேன். இது வளர்கிறதுக்கு இன்னொரு 10 வருஷம் ஆகும். இந்த பாலம் இருக்குது பாருங்கள். இந்த பாலம் வந்து நம்ம கடல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த பாலம் கட்டி ஏறத்தாழ ஒரு 100 வருடங்களுக்கு மேலே தான் ஆகுது. அது ஒரு பாதி அளவுக்கு டேமேஜ் ஆகிட்டு இதில் வந்து கனரக வாகனம் போணுச்சுன்னா ஏதோ பாதிப்பு வந்துடும்னு அது ஒட்டியே இங்கே இந்த பக்கத்தில் புது பாலம் கட்டியிருக்காங்க. இந்த பாலம் வழியாக தான் அந்த பக்கத்தில் உள்ள செருதூருக்கு நம்ம ஊர் பீச்சிலேருந்து போக முடியும். சுற்றி வந்து இந்த பீச்சிலேருந்து இங்கே வர 2 கிலோமீட்ரு, திரும்ப அந்த பாலம் கடந்து திரும்பி அவங்க ஊர் போய் பீச்சுக்கு போகிறதுக்கு அது ஒரு 2 கிலோமீட்டர், 4 கிலோமீட்ரு சுற்றி போக வேண்டிய இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் நம்ம வேளாங்கண்ணி பீச்சை ஒட்டிய ஒரு பாலம், பெரிய பாலம் கட்டி அந்த மக்களுக்கு வசதி செஞ்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து அவங்க சுற்ற வேண்டியதில்லை, நேராக அந்த பீச்சிலேருந்து ஏறி இந்த பீச்சுக்கு வந்துடலாம், அந்த பாலத்து மேலே ஏறி. இன்னொரு இந்த ஆற்றோட விசேஷம் என்னென்னா, இந்த அன்னை வேளாங்கண்ணி படத்தில் இங்கே தான் அந்த பாட்டெல்லாம் எடுத்தாங்க. அதாவது நீலக்கடலின் ஓரத்தில் அது கடல் அலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, இந்த பாட்டெலாம் வந்து அந்த போட்டில் போவாங்க, அந்த சீன்லாம் இதில் தான் எடுத்தாங்க. அது ஒரு விசேஷம் தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு விசேஷம் என்னென்னா, 2004 sunami அப்போ அந்த சுனாமியால் எல்லாமே ஊருக்குள்ளே புகுந்துடாமல் இந்த பள்ளமான ஆற்று வழியாக இந்த பாலங்களையெல்லாம் கடந்து இன்னும் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு போய் ஒரு வடிகாலாக அமைஞ்சு ஊர் மக்களை கொஞ்சம் காப்பாற்றுனுச்சு. அது ஒரு விசேஷம்தான் இருக்குது. அப்புறம் இந்த ஆற்றுல வந்து ஒரு நேரத்தில் கப்பல் போக்குவரத்து, அதாவது சரக்கு கப்பல் போக்குவரத்து இருந்துச்சு. சரி நண்பர்களே, நான் இன்னொரு டைம் கட்டுமரத்தை எடுத்து வந்து ஆறு முழுவதும் வீடியோ எடுத்து இன்னும் தெளிவான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இப்போ நான் யதார்த்தமாக வந்தேன்னா இதை வந்து ஷூட் பண்ணி போடுவோன்னு போட்டேன். நன்றி, தொடர்ந்து பாருங்கள்.